இராஜகம்பீரம் கண்மாய் மேம்படுத்தும் பணியினை அமைச்சர் மூர்த்தி வைத்தார். மதுரை ஒத்தக்கடை ஊராட்சியில் உள்ள ராஜகம்பீரம் பெரியகுளம் கண்மாயினை ரூபாய் 7.73 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை பணிகளை பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி துவக்கி வைத்தார். இந்த கண்மாயில் தூர்வாரும் பணி, வடிகால் அமைப்பு, கரைகளை பலப்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்தல், நடைபாதையில் பேவர் பிளாக் அமைத்தல், மின் விளக்குகள் மற்றும் உள்நுழைவு நீர்க்குழாய் உள்ளிட்ட பணிகள் நடைபெறவுள்ளன. நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் வானதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி சரவணன், ஊராட்சி செயலர் சாதிக் பாட்ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எங்கெங்கே என்னென்ன குறை இருக்கிறதோ அதையெல்லாம் முன்னேற்பாடாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி கமிஷனர், சம்மந்தப்பட்ட எல்லோரையும் சேர்த்து அந்த இருக்கக்கூடிய குடியிருப்பு நலச்சங்கங்கள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அது மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் நாங்கள் ஒன்றியத்தெல்லாம் சேர்ந்து எங்கெங்கே என்ன செய்ய முடியுமோ இதுவரை செய்யாத பணிகளெல்லாம் துரிதப்படுத்தி வேகமாக செய்யக்கூடிய பணியை செய்தோம்.
இப்போ கிருதுமால் நதியில் போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா வந்து ரொம்ப சேதம். நீங்களே வந்து ஆய்வு பண்ணி இப்போ அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ நேற்றே நீங்கள் பார்த்தீங்க, அதுக்கான வேலை பார்க்குறோம்.
ஆமாம், போய்கிட்டு இருக்கு.
அது மாதிரி அவனியாபுரம் வாய்க்காலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.
வாய்க்கால்.
கிருதுமால் நிதியும் வேலை இருக்குது. அதுக்கான நிதி கேட்டிருக்கணும். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே தூய்மை பணி செய்து கொண்டுட்ருக்குறாங்க.
இப்போ இந்த ஒத்தக்கடை பகுதியில் இந்த கம்மா நீண்ட நாள் கோரிக்கை வச்சுருந்தாங்க.
ஆமாம், அது ஏறத்தாழ 7,70,00,000 ரூபா, 73 லட்சம் ரூபாய்க்கு இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எல்லாமே இந்த சாக்கடை வாய்க்கால் வந்து இதுக்கு வந்துட்டுருக்குது. அதனால் தூய்மை பண்ணணுன்னாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் முதல் கட்டமாக 7,70,00,000 ரூபா முதலமைச்சர் தந்திருக்காங்க. அந்த பணியை பூமி பூஜை போட்டிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த பணியை ஆரம்பித்து முடிப்பாங்க. முடித்த உடனே ஒத்தக்கடையை பொறுத்தளவு முழு சுத்தமாக இருக்கும். அதனால் இப்போ எங்கெங்கே என்னென்ன சின்ன சின்ன குறை இருக்கிறதோ ஏறத்தாழ கிழக்கு தொகுதியில் 90% வேலைக்கு மேலாக வேலை முடிஞ்சிருக்குது. அது மாதிரி எல்லா தொகுதிகளிலும் வேலை பணி நடந்துகிட்ருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்களோ அதை நிறைவேற்றுறதுக்காகத்தான் என்ன கேட்குறாங்களோ அதை கேட்டு குறிச்சிக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும்.